ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to the show அறிந்ததும் அறியாததும்.
காகங்கள்ல இருக்கிறது சாதாரண வியாதி கிடையாது, H5N1. இந்த தொற்று காகங்களுக்கு மட்டும்தானா, மற்ற பறவைகளுக்கு பரவுமா அப்படிங்கிற சந்தேகம் மக்கள் கிட்ட பரவலா எழுந்துகிட்டு இருக்கு. இப்ப யார் யாரெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்க வேண்டிய ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து பறவைகள் வளர்க்குறீங்களா, நீங்க இறந்த காகத்தோட சடலத்தை தொடும் போது கையில கிளவுஸ் அணிந்திருக்கிறது கட்டாயம். சிம்டம்ஸ் அப்படிங்கிறப்ப மருத்துவர்கள் முதல்ல முன்வைக்கிறது காய்ச்சலை தான் சொல்றாங்க. காய்ச்சல், கடுமையான தலைவலி.
சென்னை அடையாறுல கொத்து கொத்தா காகங்கள் இறந்ததை இப்ப நம்ம செய்தியில பாத்துட்டு இருக்கோம். என்ன காரணம், எதனால கொத்து கொத்தா பறவைகள் இறக்கின்றன, இதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் சௌமியா?
பாத்தீங்கன்னா ஜனவரி மாத இறுதியில கிட்டத்தட்ட அடையாறு, பெசன்ட் நகர், வேளச்சேரி மற்றும் இந்த பழைய மகாபலிபுர சாலை இந்த மாதிரியான பள்ளிக்கரணை போன்ற பகுதிகளில் காகங்கள் கொத்து கொத்தாக மயங்கி சரிந்து விழுவது எதனால? அது ஒரு மாதிரி ஒரு போதைத்தனமான ஒரு மயக்கம்னாலும் மறுநாள் பாத்தீங்கன்னா ஒரு எறும்பு மொய்க்கக்கூடிய சடலமா அந்த காகம் மாறிடுது. எதனால, யாரால, எதுக்காக அப்படிங்கறதா ஒரு வினாவா இருந்தது. இதை கவனித்த மக்களும் ரிப்போர்ட் பண்ண பிறகு பார்த்த அதிகாரிகளுமே இதுல சம்திங் ராங் இருக்கே அப்படின்னு யோசிச்சு இத நம்ம நிட்சத் அப்படின்னு சொல்லக்கூடிய National Institute of High Security Animal டிசீஸ்ன்னு போபால்ல இருக்கிற ஒரு ஆய்வகத்துக்கு சென்ட் பண்ணிருக்காங்க. அவங்க ICAR, அதாவது Indian Council of Agricultural Research கீழே செயல்படுற இந்த ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இங்கே காகங்கள்ல இருக்கிறது சாதாரண வியாதி கிடையாது, H5N1.
Okay Soumya, H5N1 அப்படிங்கிறது என்ன? ஏதோ கெமிக்கல் அந்த ரியாக்ஷன் நடத்துற மாதிரியான ஒரு வியாதியா? அது காகங்களுக்கு மட்டும்தான் வருமா, இல்ல காகங்களுக்கு வந்தா மனுஷங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
சரியான கேள்வி சின்னன். இந்த H5N1 அப்படிங்கிறது ஒரு ஏவியன் இன்ஃபுளுன்சான்னு சொல்லக்கூடிய பறவை காய்ச்சலை தான் இப்படி சொல்றாங்க. இந்த காய்ச்சல் வைரஸ் தொற்றால ஏற்படுது. இந்த தொற்று காகங்களுக்கு மட்டும்தானா, மற்ற பறவைகளுக்கு பரவுமா அப்படிங்கிற சந்தேகம் மக்கள் கிட்ட பரவலா எழுந்துகிட்டு இருக்கு. காகங்கள் மட்டும் கிடையாது, மற்ற பறவைகளும் சேர்த்து மனிதர்களோடையும் இது பரவறதுக்கு காத்திருக்கு. ஆனா கோவிட் போன்று பெரிய அபாயம் கிடையாது, மக்கள் பயப்பட தேவையில்லை. காத்துல பரவாது. ஆனா ஒரு இறந்த பறவையுடைய சடலத்தாலேயோ எச்சமாலேயோ அதோடைய ரெக்கை, அதோடைய ஒரு பார்ட் ஆஃப் the பாடின்னு சொல்லக்கூடிய அதோடைய அந்த அதை வந்து நாங்க கையாளுறப்ப ரொம்ப கவனமா வந்து கையாளணும். சோ அது மூலமாக இது பரவறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இப்ப யார் யாரெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்க வேண்டிய ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து பறவைகள் வளர்க்குறீங்களா, லவ் பேர்ட்ஸ், கிளிகள் வளர்க்குறீங்களா, நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வரைக்குமே அப்படி ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆகல, ஹியூமன் கேசஸும் இதுல ரிப்போர்ட் ஆகல.
ஆனாலுமே எச்சரிக்கை என்பது கண்டிப்பா அவசியம். நீங்க உங்களுடைய பறவைகளுடைய இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ற விதமாக நிறைய சத்தான ஆகாரங்களை கொடுக்கணும். அதே போல அதை மத்த பறவைகளோட மிங்கிளாக விடாம நீங்க வந்து வீட்டுல வந்து பார்த்து வளர்க்கணும். பெட்ஸ் வளர்க்குறவங்களுக்காக நான் இதை சொல்றேன். நீங்க இறந்த காகத்தோட சடலத்தை தொடும் போது கையில கிளவுஸ் அணிந்திருக்கிறது கட்டாயம். அதே போல ஒரு பெட்ஸை நீங்க வளர்க்குறீங்க, ஓகே, காக்காய்க்கு சோறு வைக்கிறீங்க, படையல் சோறுனாலும் போய் வச்சுட்டு உங்களுடைய சோப் போட்டு கையை வந்து கழுவிக்கோங்க. இறைச்சிகள் சாப்பிடுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரியான விதத்துல அதை சமைச்சிருக்கணும். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்ல சாப்பிடும் போதும் அதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. பறவை இறைச்சி விற்கிறவங்களுக்கும் அதே தான் நம்ம வந்து சொல்லணும். இப்போ பறவை இறைச்சியை கையாளுறவங்களும் கடைகள்ல பாதுகாப்பா கிளவுஸ் யூஸ் பண்ணி கையாள நான் கேட்டுக்கிறேன்.
சரி சௌமியா, அந்த பறவை காய்ச்சல் வந்து சப்போஸ் எனக்கே பரவிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸை காட்டும், அது எப்படி நான் தடுக்கிறது, இல்லை டாக்டர்கிட்ட உடனே போகணுமா, ஃபர்ஸ்ட் என்ன சிம்டம்ஸ் அதை காட்டும்?
பொதுவாகவே நீங்க கேட்ட மாதிரி சிம்டம்ஸ் அப்படிங்கிறப்ப மருத்துவர்கள் முதல்ல முன்வைக்கிறது காய்ச்சலை தான் சொல்றாங்க. காய்ச்சல், கடுமையான தலைவலி, மூச்சு திணறல் போன்றவை உங்களுக்கு ஏற்படும். உடல்லையும் தசை பிடிப்பு மாதிரி உங்களை உணர்வீங்க, தசை பிடித்த மாதிரி உணர்வீங்க. சோ இதெல்லாம் வந்து பொதுவா இருந்தாலுமே நான் பயப்படணுமா, எனக்கு இப்போ லேசா தலைவலி என்னால நான் பயப்படணுமா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரியான ஒரு ஃபீவரோட சேர்ந்த ஒரு தலைவலி உங்களுக்கு 2-3 நாள்ல அக்ரிவேட் ஆயிடும். சோ மத்த டிசீஸ் உங்களுக்கு கிராஜுவலா குறையறத நீங்க பாப்பீங்க. தலைவலி ஒரு டேப்லெட் போடுவீங்க, ஒரு காஃபி சாப்பிடுவீங்க, தலைவலி கொஞ்சம் குறையும், அடங்கும். உங்க காய்ச்சலுக்கு வந்து மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியாகும். ஆனா இந்த H5N1 virus உங்களுக்கு தொற்று நோய் பரவுச்சுன்னா உங்களுடைய தலைவலி, காய்ச்சல், தசைப்பிடிப்பு மற்றும் மூச்சு திணறல் தொடர்ச்சியாக இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். அப்போ ஒரு 2 நாள் தாண்டியுமே வந்து அக்ரவேட் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்போ உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். மற்றவர்களுக்கு பரப்பி விடுதல் கூடாது.
ஓகே சௌமியா, எப்படி தடுக்கலாம், வந்தா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போறேன், இல்லை என் வீட்டை சுத்தியோ பறவைகள் எல்லாம் கொத்து கொத்தா இறந்து கிடக்குது, அது எப்படி நான் அகற்றுறது, யாருக்கிட்ட இன்ஃபார்ம் பண்றது, இது போன்ற சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்கு. இப்போ மக்களாகிய உங்களுக்கு இருக்கும், அதை எப்படி தீர்த்துக்கலாம்?
எல்லாருமே வந்து பாக்குறோம். இப்ப பறவைகள் கொத்து கொத்தா விழுந்து கிடக்கு. ஆனா நம்ம வந்து அந்த கைகளால தொடுறதுக்கு யோசிக்கணும். உடனடியா போய் அதை எடுத்து நம்ம வந்து அதுக்கு மெடிகேஷன் கொடுக்கணுங்கிற ஒரு உணர்வை தாண்டி அதை தொடுறது மூலமாக அந்த இறந்த பறவையின் சடலத்தை தொட்டால் நமக்கு வைரஸ் அஃபெக்ட் ஆகுங்கிற ஒரு தெளிவு வந்து கண்டிப்பா இருக்கணும். நீங்க வந்து உடனடியாக போய் அதை நீங்க தொடாம உங்களோட மெடிக்கல் ப்ரிகாஷன்ஸ் நீங்க எடுக்கணும். கைகள்ல கிளவுஸ் போட்டுக்கலாம். அதற்கான ஒரு அந்த சிட்டி லிமிட்டில் இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசருக்கும் நீங்க வந்து தகவல் கொடுக்கலாம். நீங்க உங்க பகுதி தூய்மை பணியாளர்களுக்கு இதை பற்றின தகவலை பரப்ப வேண்டியது உங்கள் கடமை. அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் கூட வெறும் கையால் அதை தொட்டுவிடக் கூடாது என்பதால் அவர்களுக்கும் கிளவுஸ் ப்ரொவைட் பண்ண வேண்டும். அவர் கிளவுஸ் போட்டுக்கொண்டுதான் அதை வந்து தொடுகிறாருங்கிறது நீங்க உறுதி செய்ய வேண்டும். அதே போன்று அதை எப்படி டிஸ்போஸ் பண்றதுங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆகி இருக்குங்கிறத இந்த போபால் ஆராய்ச்சி நிறுவனத்துல இருந்து நமக்கு வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. அதன்படி இது H1 H5N1 virus கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வைரஸுக்கான தடுப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 8லிருந்து 10 அடி வரைக்கும் மண் தோண்டிட்டு அதை நீங்க புதைத்து வைக்கணும். அந்த இறந்த காகத்தின் சடலத்தை புதைத்து வைக்கணும். இதே போன்று தெரு நாய்கள், மற்ற பூனைகள் எல்லாம் வந்து அந்த உணவை வந்து கொத்தி திங்கிறதுக்காக வரும். ஆமா, அந்த மாதிரியான ஒரு தருணத்தை நீங்க பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்க தவிர்த்திடணும். அந்த தெரு நாய்களை நீங்க வந்து டைவர்ட் பண்ணிடணும். அதே போல அப்படி ஒரு இன்சிடென்ட் நீங்க பார்க்கும் பொழுதே அதற்கான உரிய நபரை வந்து கான்டாக்ட் பண்ணி அதை வந்து பர்பஸ்ஃபுல்லா நீங்க செஞ்சு முடிக்கணும். அதாவது புதைத்தல் என்பதுதான் இதற்கான வழி.
ஓகே சௌமியா, சிறப்பா சொல்லியிருந்தீங்க. ஆனா இதை நாம பறவை விடக்கூடாது, அது நம்ம கையில தான் இருக்கு. பறவைகளை வந்து பத்திரமா பாத்துக்கிறதும் இல்ல பறவை இறந்தா அதை புதைக்கிறதும் தான் இதுக்கு வழியே சொல்லியிருக்கிறீங்க. மனமார்ந்த நன்றி. நம்ம நலமுடன் வாழ இது போன்ற நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில விதைத்து கொண்டே இருங்க. மீண்டும் ஒரு ஷோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.
நான் உங்கள் சௌமியா.